அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தின் வ உயூன் உத்ஹுலூஹா பிஸலாமின் ஆமினீன். சதகல்லாஹுல் அலீம். ஈருலகை படைத்து பரிபாலித்து வரக்கூடிய அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டும் அவனுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தினர் மீதும் தோழர்கள் மற்றும் நம் அனைவரின் மீதும் இறைவனின் ஸலவாத் சலாம் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுவனத்தில் மோமின்கள் எவ்வாறு மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் தன் திருமறையில் தெளிவாக சொல்லிக் காட்டுகின்றான். இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தின் வ உயூன் உத்ஹுலூஹா பிஸலாமின் ஆமினீன். நிச்சயமாக இறை அச்சமுடையவர்கள் சுவனபதிகளிலும் அதிலுள்ள நீரருவிகளிலும் உல்லாசமாக இருப்பார்கள். அவர்களை நோக்கி நீங்கள் வெற்றியுடன் அச்சமற்றவர்களாகவும் இதில் நுழையுங்கள் என்று கூறப்படும். இன்னல்லதீன காலூ ரப்புனல்லாஹு சும்மஸ்தகாமு. எனினும் எவர்கள் இறைவன் அல்லாஹ்தான் என்று கூறி அதன் மீது உறுதியாக நிலைத்திருந்தார்களோ, ததனஸ்ஸலல் அலைஹிமுல் மலாயிகத்து அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு. அவர்களிடம் நிச்சயமாக மலக்குமார்கள் வந்து அவர்களை நோக்கி, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள், பயப்படாதீர்கள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவனபதியை கண்டு மகிழ்ச்சி அடையுங்கள் என்று கூறப்படும். சங்கை நிறைந்த இந்த வசனத்தில் அல்லாஹ் தன் அடியாருக்கு நற்சோபனம் கூறுகின்றான். மேலும் அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் எனவும் கூறுகின்றான். மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழ வேண்டும் எனவும் கூறுகின்றான். எனவே இவ்வாறு நற்செயல்கள் செய்து வாழும் மோமின்களின் இறுதிக்கட்ட நேரத்தில் மலக்குமார்கள் இறங்கி வருகிறார்கள். இந்த மோமின்களுக்கு சுப செய்தி கூறுகிறார் கூறுகிறார்கள். இந்த மோமின்கள் முழுமையாக திருப்தி அடையும் வரை வாழ்த்துகிறார்கள். சுபஹான் அல்லாஹ். மறுமைக்காக இவர்கள் சேர்த்து வைத்திருக்கும் குறைவான வணக்கங்களை கண்டு அஞ்ச வேண்டாம் என்று ஆறுதல் கூறுகிறார்கள். இவ்வுலகில் உள்ளவற்றை அப்படியே விட்டுச் செல்கிறோமே என்று கவலையும் வேண்டாம் என்று அறிவுரை கூறுகிறார்கள். அதாவது குடும்பங்கள், செல்வங்கள் போன்றவற்றை பற்றி கவலை வேண்டாம். காரணம், இவ்வுலகில் நீங்கள் விட்டு செல்பவைகளுக்கு நாங்கள் பிரதிநிதியாக இருந்து கொள்கிறோம் என்று கூறுவார்கள். வப்சிரு பில் ஜன்னத்தில்லதி குன்தும் தூஅதூன் நஹ்னு அவுலியாஉக்கும் ஃபில் ஹயாத்தித் துன்யா நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள், பயப்படாதீர்கள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவனபதியை கண்டு மகிழ்ச்சி அடையுங்கள் என்றும் நாங்கள் அவ்வுலக வாழ்க்கையிலும் உங்களுக்கு உதவியாளர்களே, வஃபில் ஆஹிரா நாங்கள் மறு மறுமையிலும் உங்களுக்கு உதவியாளர்களே என்று மலக்குமார்கள் கூறுவார்கள். இப்னு கசீர் என்னும் தஃப்சீரில் கூறப்பட்டுள்ளது. உங்களோடு வருகிறோம், உங்களின் பயத்தை போக்கி அமைதிப்படுத்துகிறோம், சிராத்தல் முஸ்தகீம் என்ற பாலத்தை கடக்க உதவுகிறோம், மிக உயரிய ஜன்னத் நயீமில் என்னும் சுவனத்தில் கொண்டு போய் சேர்க்கிறோம் என்பதாக மலக்குமார்கள் கூறுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, உண்மையான மோமினாக வாழ்ந்தால் இவ்வுலகிலும் மறுமையிலும் அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய கண்ணியத்தையும் சிறப்பையும் அளிப்பான் என்பது இந்த வசனங்கள் மூலம் தெரியப்படுகிறது. எனவே அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு அவனுக்கு அடியானாக வாழ்ந்து இறை பொருத்தத்தை பெறுவோமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்லாஹிரத்து தவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.